வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதில் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து ஒத்த செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி பூன்னு சொல்லுவோம். இந்த ஒத்த செம்பருத்தினால் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க நிறைய பயன் இருக்குன்னு. நானும் சொல்கிறேன். இந்த ஒத்த செம்பருத்தி நம்ம வீட்டில் வைக்கிறனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த செடியில் அதில் பூ, இலை, கொழுந்து எல்லாமே நமக்கு பயன்தான். அவ்வளோ அற்புதமான ஒரு செடி. ஆனால் இந்த பயன் யாருக்கும் தெரியறதில்ல, அதை யாரும் பயன்படுத்துறது கிடையாது. அதுதான் அதனால் பயன் தெரியல. நான் வந்து இந்த செடியை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறேன். ஏன்னா எனக்கு வந்து தலைக்கு குளிக்கும்போது, அதாவது நம்ம வீட்டுக்கு 3 நாள் வீட்டு தூரம் ஆகிடுவோம் இல்லையா, அந்த டைமில் நமக்கு வயிறு வலிக்கும். குளிக்கிற நாள் வந்துச்சுனால வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன்னா, அப்போ தெரியாது எனக்கு, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி உடனே மாத்திரை வாங்கிட்டு வந்து போடுவேன். உடனே அந்த பெப்சி மிராண்டான்னு சொல்லி அதை வாங்கி குடித்தா கேஸு சரியாக போய்டும்னு சொல்லி சொல்லி அதே மாதிரி பழக்கப்படுத்தி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த செம்பருத்திலாம் வைக்க ஆரம்பித்த பிறகு ஒரு முறை எதர்ச்சியாக என்ன பண்ணேன்னா, அந்த தழையை பறித்து ஒரு 10 தழையை பறித்து, இது குளிர்ச்சின்னு சொல்கிறாங்களே இதை சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், ஒரு 10 தழையை பறித்து கழுவிட்டு, வயிறு வலி சரியான வலி, நான் அப்போ வந்து கவுந்தே தான் படுத்திருப்பேன், நேராகவே படுக்க மாட்டேன். ரொம்ப வலி மொதல் நாள் ரெண்டாவது நாள்லாம் அதிகமாக வலி அதிகமாக இருக்கும். மூணாவது நாள் தான் நல்லா தெளிவாக இருப்பேன். அந்த 2 நாளுமே ரொம்ப வயிறு வலி அதிகமாக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுறது, மாத்திரையை போட்டு போட்டு பழக்கப்படுத்தி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணேன், நான் அந்த தழை வந்து குளிர்ச்சி குளிர்ச்சின்னு சொல்கிறாங்க, தலையிலலாம் தேய்ச்சி குளிக்க சொல்கிறாங்க, இது என்னன்ட்டு பார்க்கலான்ட்டு நான் என்ன பண்ணேன், வயிற்றுக்கு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு 10 தழையை பறித்து கழுவி சாப்பிட்டு பார்த்தேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சத்தியமாக சொல்கிறேன், உண்மையிலே எனக்கு அந்த வயிற்று வலி உடனே நின்றுச்சு. ஒரு கையால் பிடிச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு செகண்டில், ஒரு 3 செகண்டு 4 செகண்டு, அந்த அளவுக்கு எனக்கு அந்த வயிறு வலி குளிர்ந்து, அந்த வயிறு குளிர்ந்து அந்த வலி நின்றுச்சு. அந்த தழையை ஒரு 10 தழையை சாப்பிட்டு, கொழுந்து தழையை தான் பறித்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடித்தேன். உடனே அந்த ஒரு 5 நிமிஷத்தில் அந்த வலி எங்கே போச்சுன்னே தெரில. அதுலேருந்து நான் என்ன பண்ணிட்டேன், ஓஹோ நமக்கு மருந்து இங்கே இருக்குது, இனிமேல் நம்ம மாத்திரை மருந்துக்கு போகணுன்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அதுலேருந்து நான் இப்போல்லாம் ஒரு 15 வருஷமாக 10 வருஷமாக என்ன பண்ணுறதுன்னா, இந்த தழையை தான் பறித்து பறித்து என் பொண்ணுக்கு வயிறு வலி வந்தாலும் நாங்கள் அந்த தழை தான் பறித்து கொடுப்போம், அதுதான் சாப்பிடுவோம். அந்த தழையை பறித்து நல்லா மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா குழ குழப்பாக தான் இருக்கும், ஒன்றும் அது கசக்கெல்லாம் கசக்காது. அதே மாதிரியே பழக்கப்படுத்திக்கிட்டேன் இப்போல்லாம். அது ஒரு நன்மை. இன்னொன்று, நம்ம இந்த செடி வீட்டில் வைக்கிறனால சிட்டுக்குருவி வரும் நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டுக்கு சிட்டுக்குருவி வந்தால் நம்ம வீட்டுக்கு வந்து தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். சிட்டுக்குருவி நம்ம வீட்டுக்கு வரனால தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டுக்கு காற்று கருப்பு அதெல்லாம் எதுவும் வர்றது கிடையாது. அதுவும் சொல்லுவாங்களே வீட்டுக்கு காற்று கருப்பு வந்திருக்குன்னு சொல்லி, அதெல்லாம் இங்கே எதுவும் வர்றது கிடையாது. அதனால தான் நான் ஒரு இடத்துக்கு 2 இடமா 3 இடமா வச்சுருக்கேன். செம்பருத்தி செடியை வந்து 3-4 இடத்துல வச்சுருக்கேன். என்னென்னா குருவிங்க நிறையா வரும், நம்ம எங்கள் வீட்டில் தான் தங்குது, அந்த செம்பருத்தி செடியில் தான் குடியிருக்கும். அதே மாதிரி அந்த பூவு வந்து பூவு தழையை வந்து நான் பறித்து தலையில் தேய்ச்சி மிக்சியில் போட்டு வெந்தயத்து கூட சேர்த்து தலைக்கு தேய்ச்சி குளிப்பேன். அது ஒரு நன்மை. அது அவ்வளோ குளிச்சிட்டு பாருங்கள், முடி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி தூக்கம் வரும் நல்லா. நீங்கள் தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு ரொம்ப நாளாக ரொம்ப பேர் பேசிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து இந்த செம்பருத்தி இலையை பறித்து வெந்தயத்து கூட சேர்த்து நீங்கள் ஒரு நாள் குளிச்சுட்டு பாருங்கள், அவ்வளோ தூக்கம் வருங்க, செம்ம தூக்கம் வரும். இன்னொரு நன்மை என்னென்னா, அந்த பூவை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெயை தடவுனா கூட நல்லா தூக்கம் வரும். எல்லோரும் சொல்கிறாங்க, செய்முறை செஞ்சு பார்க்க மாட்றாங்க. ஆனால் வந்து தூக்கம் வரலன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம்னா செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்தா தான் வந்து அந்த ஒத்த செம்பருத்தி செடியை வந்து நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சி வீட்டுக்கு. அந்த காற்றுக்கிட்ட செத்த நேரம் உட்காந்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒத்த செம்பருத்தி கூட வந்து நெல்லி மரமும் ஒன்று வச்சுருங்க. நெல்லி மரத்தோட தழையும் நம்ம தேய்ச்சி குளிக்கலாம். மிக்சியில் போட்டு அடித்து தேய்ச்சி குளிக்கலாம். நெல்லி மரத்தோட தழையை வந்து கஷாயம் பண்ணி குடிக்கலாம். அவ்வளோ நல்லது. ஏன்னா இப்போல்லாம் வந்து நோய் நொடி எதுக்காக வருது அப்படின்னா, நம்ம வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, அதனால தான் அதிகமாக நோய் நொடிகள் வருது. அப்போ வந்து நோய் நொடிகள் வரதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எச்சரிக்கையாக ஒரு விஷயத்த செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம உடம்புல ஒரு குறிப்பிட்ட ஒரு